Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ஆற்றுல நீந்துறதுக்காக வாத்துக்களை சறுக்கத்தில் விட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த இந்த நாய் ரொம்ப உற்சாகமாகி ஒரு வாத்தாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையில் சறுக்கத்தில் கால் வச்சதும் அப்படியே சறுக்கி தண்ணிக்குள்ளே போய் விழுந்துடுச்சு. தெரியாமல் கால் வச்சிட்டோமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இங்கே இந்த நாய்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு செகண்ட்ல ஸ்பைடர்மேனை மாறி போன ஒரு பூனையை தான் பார்க்குறோம். மதில்ல ஒரு கால் எட்டி தாவி வச்சு அப்படியே இந்த கோழி கூடுக்குள்ளே போய் விழுந்திருக்கு. பூனைக்குள்ளே இவ்வளோ திறமையா அப்படின்னு அந்த லேடியே ஆச்சரியப்பட்டு போனாங்க. என்னவோ கடைசியில் கோழி கூடு உடஞ்சது தான் மிச்சம். உள்ள ஒரு கோழியை விருந்தாக்காம இருந்தா சரிதான். இங்க இந்த குதிரையை நம்பி அது மேலே ஏறி உட்கார்ந்தது ரொம்ப தப்பா போச்சு. கடைசியில் இவரோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு. இந்த குதிரை ஏதோ ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு போகிற மாதிரி அவ்வளோ வேகத்துல போகுது. ஆள் தொங்கிட்டு இருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல தேனீக்கள் மாதிரி இருக்கிற இந்த பூச்சி அப்படியே இந்த கிளையை ஆக்கிரமிச்சிருக்கு. இதை எப்படி அகற்றுறது அப்படின்னு யோசிச்சு ரொம்ப லாவகமா அந்த கிளையை மட்டும் வெட்டி கொண்டு வந்துட்டாரு. மெதுவா பக்கத்துல கொண்டு வந்து எல்லாத்தையும் உதறி விடவும் அத்தனை பூச்சிகளும் ஒரே இடத்துல விழுந்து கிடக்குது. அப்படியே மெது மெதுவா இந்த பாக்ஸுக்குள்ள போயிடுச்சான். இதை கலைச்சு விட்டு இருந்தா ரொம்ப மோசமா இருக்கும். அதுக்கு பதிலா எப்படி ஒரு யோசனை பண்ணியிருக்கிறாங்க. யாருக்கும் பாதிப்பு இல்லாம ரொம்ப ஈஸியா வேலையை முடிச்சாச்சு. இங்க இந்த வீடியோல காட்டுல ஒரு எறும்பு திணி இருக்கிறதா மரத்துக்கு பின்னாடி இருக்கிற சிங்கம் பார்த்ததும் வேகமா ஓடி வந்து அதை பிடிக்கிறதுக்காக. ஆனா எறும்பு திணி கிட்ட சூப்பர் பவர் இருக்கு. யாராவது பக்கத்துல வராங்க ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சா உடம்பு அப்படியே சுருட்டிக்குமா. சுருட்டின உடம்பு அதுவா நிமித்தாதான் உண்டு, யாராலும் நிமித்தவே முடியாது. இப்படி பந்து மாதிரி உருண்டு போச்சே அப்படின்னு சிங்கமே குழப்பமாயிடுச்சான். எவ்வளவு கடிச்சு பார்த்தாலும் கடிக்கவும் முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு வார்த்தை தான் பாக்குறோம். இந்த மரத்து மேல ஏறி இந்த கிளையில போய் அதோட கழுத்து சிக்கியிருக்கு. இவ்வளவு உயரமான இடத்துல இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னு ஆச்சரியம் தான். ஆனாலும் அதை காப்பாத்தி அதுக்கு சிகிச்சை கொடுத்திருக்கிறாங்க. இங்க ஒரு பூனை, அந்த ஒரு பூனை கிட்ட மல்லு கட்டுறதுக்காக எத்தனை நாய்கள் வந்திருக்கு. அந்த தெருவில் இருக்கிற ஒட்டுமொத்த நாய்களுமே சேர்ந்து வந்துடுச்சு போல. ஆனாலும் அந்த பூனையை சமாளிக்க முடியல அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியமே. இந்த நாயை விடவே மாட்டேன் அப்படின்னு வழியில போன நாயை இந்த பூனை பிடிச்சி வச்சிருக்குதான். சேட்டைக்கார பூனைகள் தான். எப்படியாவது இங்க ரெண்டு பேரும் எழுப்பி விட்டுறணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப போராடிட்டு இருக்கு இந்த பூனை. ராத்திரி முழுக்க தூங்க விடுற மாதிரி தெரியல. எவ்வளவு எழுப்பினாலும் ஆள் எழும்புற மாதிரி தெரியல. கடைசியில பூனையும் தூக்கி போட்டு தூங்கியாச்சு. அடுத்ததான் இங்க மீன் விற்கிற விலையில ஆளே மறைஞ்சு போகிற அளவுக்கு அத்தனை மீன்கள் எல்லாமே கடற்கரை ஓரமாக வந்து துள்ளி துள்ளி விளையாடிட்டு இருக்கு. ஆனால் இத்தனை மீன்கள் ஓரமாக ஒதுங்கி இருக்கிறத பார்க்கும்போது தான் ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இவர் ஜாலியாக மீனெல்லாம் அள்ளிட்டு போகலாமா அப்படின்னு பார்க்குறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற ரெண்டு நாயும் பந்து போட்டு விளையாடிட்டு இருந்தது. பந்து உருண்டு உறைஞ்சு போன இந்த தண்ணி மேலே போயிடுச்சு. உள்ளே போய் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா தண்ணி எல்லாம் அவ்வளவு குளிர். இந்த நாய் கொஞ்சம் தூரம் இறங்கி போயிட்டு முடியாது அப்படின்னு மறுபடியும் கரைக்கு வந்துடுச்சு. ஆனாலும் பந்து மேலே இருக்கிற ஆசையினால மறுபடியும் முழு முயற்சியோட பக்கத்தில் போய் பந்தை தூக்கிட்டு தான் வெளியே வந்திருக்கு. எப்படியோ ரெண்டு நாயும் இப்போ ரொம்ப ஜாலி. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மொரட்டு ஆடா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த சுவரையே முட்டி மோதி தகத்துட்டு வெளியே வந்திருக்கு. இங்கேயே நம்மளை கட்டி போட்டிருக்கிறாங்களே அப்படின்னா அதுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு போல. பெரிய செவருக்கே இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். ஆடு இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற நாய்க்குட்டி சாப்பாடு வந்தது தான் உண்டு. தட்டு எடுத்துட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக சாப்பிடுதான். என்ன ஒரு அவசரம், அதுலேயே சாப்பிட்றது யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னு தூக்கிட்டு உள்ளே போய் சாப்பிட்டுட்டு வேகமாக வெளியே வந்துருது.
இது சாப்பிட்றத பார்த்து சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு தான் சிரிப்பு தாங்க முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, இங்க ஒரு பெரிய டேபிள், அது மேல இந்த நாய் ஏறி நின்று இருக்கு. ஏறி கம்பீரமா நின்று அடுத்த செகண்டே டேபிள் சரிஞ்சு கண்ணாடியும் சுக்கு நூறா நொறுங்கிடுச்சு. நான் உடைக்கல, எனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த நாய் ஒரே ஓட்டமா ஓடி பக்கத்து ரூம்ல நிக்குது. இங்க இவர் இந்த நாயை ஒரு போட்டோ எடுத்திருக்கிறாரு. அவர் எந்திரிச்சு போகும்போது போட்டோவை காட்டிட்டு போக சொல்லி கேக்குதான். என்ன ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்குற இத்தனை கம்பளி ஆடுகளையும் இந்த ஆத்துக்கு அந்த பக்கம் கொண்டு போகணும். அதுக்காக இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரேடியா கட்டி அப்படியே இந்த லைன்ல போட்டு அந்த பக்கம் தூக்கி எடுத்தாச்சு. ஒரே நேரத்துல எல்லா ஆடுகளும் ஜாலியா அந்த பக்கம் போய் சேர்ந்துடுச்சான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற நாய் ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு எட்டி பாக்குறது மட்டும் தான் தெரிஞ்சுது. அங்க பதுங்கி இருந்த சிறுத்தை இதுதான் நேரம் அப்படின்னு வேகமா ஓடி வந்து அந்த நாயை பிடிக்குது. ஆனாலும் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கத்துனதுனால சிறுத்தை அதை அப்படியே விட்டுட்டு ஓடிடுச்சான். அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல ஒரு கழுகும் பாம்பு சண்டை போட்டுட்டு இருக்கிறத காட்டு ராஜாவான சிங்கம் பாக்குது. இதை எப்படி அப்படியே விட்டுட்டு போறது, இந்த சண்டையை சமாதானப்படுத்தி விடலாம் அப்படின்னு பக்கத்துல வந்திருக்கு. பார்த்தா கழுகு ஒரு பக்கம் முறைச்சிட்டு நிக்குது, பாம்பு ஒரு பக்கம் படம் எடுத்து நிக்குது. நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு இதுவே ஓரமா ஒதுங்கிடுச்சான். அடுத்ததான் இங்க வீட்டு பக்கமா ஒரு நரி உலாவரதை பார்த்ததும் பூனையும் தயாராயாச்சு சண்டைக்காக. இதே மாதிரி இங்க ராத்திரி நேரத்துல கருஞ்சிறுத்தை மாதிரியான ஒரு பெரிய கருப்பு உருவம் வேக வேகமா ஒரு நாயை துரத்திட்டு இருக்கு. நாய் கத்துன சத்தத்தை கேட்டதும் இங்க எல்லாரும் லைட்டு போட்டு எல்லாரும் சேர்ந்து கத்த ஆரம்பிக்கவும் சிறுத்தை அதை விட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சான். ஓடின வேகத்துல நாய் ரோட்ல விழுந்துடுச்சு. சிறுத்தை மின்னல் வேகத்துல காட்டை பார்த்து ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.